இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கிராமத்தினுடைய பொது காரியத்திற்காக வந்து இருக்க ஒரு கூட்டம் போடுறீங்க அப்படின்னா, ஒரு கிராமம் இருக்குன்னா அது வந்து ஒரு அதிகாரம் படைச்ச கிராம இருந்தால் தான் எந்த காரியத்தையும் எடுத்து நடத்த முடியும். அது ஒரு கிராம கட்டுப்பாடான கிராமமாக இருக்கும். இப்போ கிராம முக்கியஸ்தராக இருக்கிறத நீங்கள் உங்களுடைய இப்போ அந்த காலத்தில் வந்து அரசியல் எதுவும் இல்லாமல் தாய் பிள்ளையாக இருந்திருக்காங்க. அதனால் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இது பண்ணிருக்காங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் இப்போ இதெல்லாம் தாண்டி உங்களால் முடியலைங்கிறக்காகத்தான் நாங்கள் கோடு நாடு பார்த்து பல எனக்கு என் உரிமையை கேட்குறதுக்கு 100 பேர் கொடுக்குற இடத்துல என்னை ஒருத்தனை மட்டும் ஒதுக்குறாங்க. அதை கேட்குறக்கே உங்களுக்கு ஒரு திராணியும் கிடையாது. அப்போ நான் போய் காசு லட்சக்கணக்கில் கொண்டு போய் 1 இல்லை 2 இல்லை 3 கோட்டு பார்த்து காசு செலவு பண்ணி பல இடத்துல ஏறி இறங்கி கேவலப்பட்டு நாங்கள் அன்றாடம் எங்கள் பொழப்பை பார்க்குறதா இல்லை நாங்கள் கோடு நாடு பார்த்து லட்சக்கணக்கில் காசு செலவு பண்ணிக்கிட்டு கொஞ்ச நாள் மனசாட்சி இருக்குது அவங்களுக்கு? கொஞ்ச நாள் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆளுக்கு பிரச்சனை வந்தால் இந்த மாதிரி நடந்தால் தான் அவர் ஆருக்கு வயிற்று வலி தெரியும். அப்போ கொஞ்ச நாள் கொஞ்சம் ஈவிரக்கமாக மனசை நம்ம மனசிங்க என்னையா வந்து நம்மளோட சேர்ந்து அவங்களும் சேர்ந்து சாமி கும்பிட்டு தானே போகிறாங்க. வேறு என்ன இங்கே என்ன ஏக்கர் கணக்கில் எனக்கு என்ன பகிர்ந்து விடுன்னு ரெண்டாங்கரில் கோடி கணக்கில் சொத்து இருக்குது எனக்கு பகிர்ந்து விடுன்னு கேட்டேனா? ஆ, நீ சாமி நீ பிறந்த மாதிரி நானும் பிறந்திருக்கேன். நீ சாமி கும்பிட்றத நானும் சாமி கும்பிட்றேன். தாயா பிள்ளையா இருக்கோம் போகிறோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதுதான் வேற என்ன உரிமை? உரிமைன்னா வேற என்ன உரிமை? இதை இல்லை நான் பிறந்தவனே இல்லைன்னு சொல்கிறதுக்கு எவனுக்கு அதிகாரம் இருக்குது என்னை இல்லைன்னு சொல்லி மறுக்கிறதுக்கு? அதே கேட்டு நீ இல்லைன்ட்ட, நான் போய் வாங்குகிற இடத்துல போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன முடிச்சிருவேன். ஏன்னா வந்து வரி வாங்க இன்னார்கிட்ட வரி வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு முதக்கரக்காரருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நான் கொடுத்த லிஸ்ட்டு பிரகாரம் தான் நீ வரி வசூல் பண்ணணும்னு சொல்கிற, உனக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு கேட்டேன். நீ மொத கரைக்காரரும் நீ எல்லா 4 கரைக்காரவங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த வரியை வாங்கி திருவிழா நடத்தி அது உள்ள வரவு செலவு பார்த்து இவ்வளோ காசு செலவாயிருக்கு இந்தாங்க அப்படின்னு சொல்லி திருவிழா முடிஞ்ச பின்னாடி கணக்கு வழக்கு ஒப்படைச்சிட்டு அந்தந்த கரை யார்கிட்ட வரி எவ்வளோ வாங்கியிருக்கோம் அதுக்கு உண்டான காலாஞ்சியை கொடுக்குறது தான் உன்னோட வேலை. நீ அதை விட்டுவிட்டு நியாயம் பேச வேண்டிய கிராமம் தலையாதுன்னு சொல்லிவிட்டு இப்போ நான் ஒரு நியாயத்தை போய் கஷ்டப்பட்டு போய் காசு செலவு பண்ணி வாங்கிட்டு வந்தால் அந்த நியாயத்தையும் நீ நடைமுறைப்படுத்த விடாமல் முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீ எப்படி ஊருக்கு தலைமையான எல்லாத்துக்கும் பொதுவான ஆள்? எப்படி பொதுவான ஆள்?
ஒன்று உன்னால் முடிஞ்சால் நீ உங்கள் பிரச்சனை கரை பிரச்சனையில் நாங்கள் தலையிட முடியாது, உங்களுக்குள்ளே நீங்கள் நான் அந்தந்த கரத்தலைவர்கிட்ட நாங்கள் வரி நோட்டை ஒப்படைச்சிட்றோம், நீங்கள் உங்கள் கரைக்குள்ளே நீங்கள் எப்படினாலும் இது பண்ணிக்கங்க, நாங்கள் யார்கிட்ட வரி நோட்டை ஒப்படைக்கமோ அவரை தவிர்த்து வேறு யார்கிட்டையும் வரி வாங்க மாட்டோம், நீ அவர்கிட்ட எப்படினாலும் ஒப்படைச்சிட்டு வா. இல்லை அந்த ரெண்டாங்கரிலேயே அவர்கிட்ட காந்தித்தேவர்கிட்ட ஒப்படைச்சியா, ஆப்போசிட்டில் யார்கிட்ட யார் வரி வசூல் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா அதை அந்த வரியை வாங்கி காந்தித்தேவர்கிட்ட ஒப்படைச்சி ரசீதை வாங்கி எல்லாத்தையும் கொடு. அதுதானே நீ செஞ்சுருக்க வேண்டிய நியாயமான விஷயம். அதை செய்ய மாட்டாமல் நாங்கள் அவர்கிட்டையும் வாங்கலை இவர்கிட்டையும் வாங்கலைங்கிற இது ஆளாளுக்கு வரி வசூல் பண்ண அதை கேட்குறக்கு உங்களுக்கு இது கிடையாது. அதை அந்த நாங்கள் யார்கிட்ட வரி வாங்க சொல்லி ரெண்டாங்கிற லிஸ்ட்டு எழுதி தரோமோ அவங்ககிட்ட தான் நீ வரி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறது. யார் உனக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? யார்? மொதக்கரைக்காரன் உனக்கு என்ன ரெண்டாங்கரில் என்ன வேலைன்னு கேட்டேன். அப்போ நாங்கள்லாம் என்ன ஊரில் என்ன எனக்கு கேன பயல் தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் தான் வீரன், மற்றவங்கெல்லாம் எனக்கு கோத்த பையன் நினச்சி தெரியல. ஒழுங்கு மரியாதையாக நான் சொல்கிறேன், ஊருக்கு நியாயமான ஆளாக இருந்தால் நியாயமான ஆளாக இருங்க. தேவையில்லாமல் வந்துக்கிட்டு ஒருத்தருக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறவனை எல்லாத்தையும் கேனப்பைய மாதிரி ஆக்கிக்கிட்டு இருந்தால் அது நல்லா தெரியல, அது நல்லது கிடையாது. அப்போ நீங்கள் யாருக்கு ஊருக்கு தலைமை? இப்போ நான் என்ன சொல்கிறேன், போன வட்டம் நாங்கள் கேட்கன்ட்டு தான் இருந்தேன். அப்போ இந்த சில பேர் என்ன கிராமத்தில் முக்கியமான ஆளுங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏப்பா சாமி வந்து பிரதிஷ்டை பண்ணாமல் வெளியில் தூக்கி வச்சுருக்கேன்ப்பா, இந்த டயத்தில் நீங்கள் எந்த பிரச்சனையும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இவங்க என்ன பண்ணுறது, ஆனா உனானா போய் இந்த இன்ஸ்பெக்டரை போய் பார்த்து 10,000 20,000 ரூபாய் கொடுத்தா அவங்க என்ன விஷயங்கிறதே இருக்காமல் அதுலேயும் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறதே உள்நோக்கத்தோட. நீ நியாயமான ஆளாக இருந்தால் யார் என்ன கொடுத்துருந்துருக்கணும்? இப்போ பிரச்சனை ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ரெண்டாங்கரில் பிரச்சனைன்னா வரி நோட்டை நீ கிராம தலைவர்கிட்ட ஒப்படை, என்கிட்ட வரி வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு மறுக்கிறதுக்கு அதிகாரம் காந்தித்தேவருக்கு மட்டும்தான் இருக்குது. உன்னை இந்த இதுக்கு நீ டாபிக் உள்ளே வரல, உங்களுக்கு நீங்கள் இதில் தலையிடுறதுக்கு உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. அப்போ காந்தி தேவர் தான் முடிவு பண்ணணும் இவங்ககிட்ட வரி வாங்கணுமா வாங்கக்கூடாதான்னு சொல்லி. ஆப்போசிட் பார்ட்டி எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க காந்தி தேவரை வந்து இன்னார்கிட்ட வரி வாங்கக்கூடாது, அவங்ககிட்ட வரி வாங்க சொல்லி ஆர்டர் கொடுக்கலன்னு சொல்லி அவங்க கேட்டுக்கட்டும். நீ என்னத்துக்கு கிராம தலைமையாக இருந்துக்கிட்டு நீ என்னத்துக்கு முட்டு கொடுக்குறதுக்கு இதில் என்னைய கொண்டு போய் Jaya Balan தரப்புக்கும் ராமச்சந்திரன் தரப்புக்கும் பிரச்சனை, இவங்க தான் தடுக்கிறாங்கன்னு சொல்லி போய் ஏன் கொடுக்குற? நீ என் நியாயத்தையும் கேட்டு கொடுக்க மாட்ட, நான் ஆர்டர் வாங்கிட்டு வந்த ஆர்டரை ஏற்று நடைமுறைக்கு படுத்துறதுக்கும் விட மாட்டேன், இவங்க இவங்கட்டெலாம் வரி வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
இதெல்லாம் எப்படி, என்ன அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க? எது எப்படி நீங்கள் அப்போ நீங்கள் ஊருக்கு பொதுவான ஆளுகளா நீங்கள்? காடாமங்கலத்தை பொறுத்தவரையில் ஊருக்கு பொதுவாக கிராம தலைமைங்கிறது ஊருக்கு பொதுவாக இல்லை, ஒருத்தருக்கு தான் முட்டு கொடுக்குறீங்க. இந்த அந்த ஒருத்தருக்கு பயந்துக்கிட்டு இந்த கிராமத்தில் இருக்க முக்கியமான முக்கியஸ்தர்கள் எல்லாமே வந்து இவங்களுக்காக இவங்களை பகைச்சிக்கிறாங்கன்னா நீங்கள் நிற்கிறீங்க. அப்போ ஆக யாருமே வாய் பேச முடியாமல் இருக்குது. இதுதான் இன்றைக்கி நடக்கிற சூழ்நிலை, யதார்த்த சூழ்நிலை இதுதான். அதனால் இந்த இதுக்கு நீங்கள் யாரையும் பகைச்சிக்கிற வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன், அந்தந்த கரமால் பிரகாரம் வரி நோட்டை ஒப்படை. ஆண்டாண்டு காலமாக பரம்பரையாக யார்கிட்ட வரி நோட்டு ஒப்படைக்கிறியோ கிராமம் வந்து அவர்கிட்ட வரி நோட்டை ஒப்படைச்சிட்டு தன்னை விளைக்குங்க. யாருக்கு பிரச்சனை வரி அவர் காய்ந்தவர் வந்து யார்கிட்ட வரி வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிற அதிகாரம் உங்களுக்கு யாருக்கும் கிடையாது. அவர் ரெண்டாங்கரில் யார்கிட்ட வரி வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு பாதிக்கப்பட்டவன் யாராக இருந்தாலும் போய் சட்டம் இருக்குது, கோர்ட்டு இருக்குது, எல்லாம் இருக்குது. நாங்கள் கோர்ட்டு நாட்டெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. நீங்கள் இதில் என்ன கிராமம் வந்து தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. கிராமம் நீ நல்ல காரியத்தை நடத்துறதுக்கு வரி நோட்டை சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்கள் வேலை என்னவோ அதை பார்த்து தன்னை விளைவிக்குங்க. நீங்கள் ஊருக்கு பொதுவான ஆள் இருந்தால் நீங்கள் அதைத்தான் செய்யணும். நீங்கள் என்ன முட்டு கொடுக்குற வேலையை வச்சுக்காதீங்க. அதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது. அவர் யார் எதிர்ப்பு தெரிவிக்காங்களோ அவர் காயந்தேவர் மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும். நீங்கள் அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்ததே நீங்கள் காயந்தேவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க இல்லை, எது காயந்தேவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். நாங்கள் கிராம வரி ரசீது வரி லிஸ்ட்டு யார் பேரில் கொடுக்குறோமோ அவங்கள தவிர்த்து வேறு யார்கிட்டையும் வசூல் பண்ணக்கூடாதுன்னு வசூல் பண்ணுறாருன்னு சொல்லி போய் கொடுத்துருந்தா நியாயம். இல்லை இந்த மாதிரி சாமி கும்பிட்றத வந்து என்ன ஒரு தரப்பு வந்து கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்தும் ஏற்றுக்க மாட்டேங்காங்க, நடத்த விட மாட்டேங்காங்கன்னு சொல்லி அந்த சம்மந்தப்பட்ட ஆள் மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், எதிர்ப்பு தெரிவிக்கங்கன்னு. அதுக்கு திராணி கிடையாது. ஆனால் சம்மந்தம் இல்லாமல் கொண்டு போய் என் பேரில் கொண்டு போய் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்குற, அது ஒன்றும் தெரியாத தற்குறி இருக்கிறவங்க ஒன்று ஆனாவுக்கும் தெரியாத அக்கனாவுக்கும் தெரியாமல் அது அந்த விஷயத்தை வந்து புதுசாக என்னத்தைய கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. அதனால் இந்த பல நாடகத்தெல்லாம் பார்த்துட்டு தான் ஒன்றும் இல்லை 3 கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கேன். இன்னும் எந்த கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்குறதுக்கும் திராணி இருந்து எவன் எங்கே வரணுமோ நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படினாலும் நான் பார்த்துக்கிருவேன், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிராம கூட்டத்தில் பேசுகிறா இருந்தாலும் சரிதான், இல்லை எங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணுன்னாலும் சரிதான், வரட்டும். ஒன்று எனக்கு அதை பற்றி நான் எங்கள் உரிமைக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்கிறேன்யா. நீ முதக்கரக்காரர், நீ உங்களுக்கு என்ன கடமையோ அதை செய்யுங்க. நீ ஊர் பொதுவான ஆளுக, ஊருக்கு பொதுவாக நடந்துக்க. ஒருத்தருக்கு வந்து முட்டு கொடுக்குற வேலையை முதல்ல நிப்பாட்டுங்கன்னு நான் சொல்கிறேன். இதை கிராம முக்கியஸ்தர்களும் வந்து நீங்கள் வேடிக்கை பார்க்குறது வந்து ரொம்ப கேவலமான விஷயம். நீங்கள் வந்து தயவு செய்து நீங்கள் வந்து உங்கள் கொஞ்ச நாளும் மனசில் ஈவிரக்கம் இருந்து இந்த கிராமம் நல்லா இருக்கணும், அரசியல்லாம் அப்பாற்பட்டதுப்பா. நான் தப்பு பண்ணால் நீங்கள் என்னைய கேளுங்க. ஆமாம், ஏய் நீ என்னப்பா இப்படி பேசுகிற, நீ பேசுகிற என்னப்பா நியாயம் இருக்குது அப்படின்னு கேளுங்க. அதை விட்டுவிட்டு ஆள் ஆளுக்கு அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கு அவரை பகைச்சிக்கிறங்கிற பகைச்சிக்கிறக்கூடாதுங்கிறதுக்காக இருக்கிறவன எல்லாத்தையும் பிறந்தவங்களை இல்லைன்னு சொல்கிறதுக்கு அதுக்கு நீங்கள் எல்லோரும் முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இது எந்த வருஷமும் முடியாது. இந்த வருஷம் நான் என்ன செய்ய போகிறேன், இங்கே கரமால் பிரகாரம் அந்தந்த கரத்தலைவர்கிட்ட வரி நோட்டை ஒப்படைச்சிட்டு திருவிழா நடத்துங்க. இல்லை அப்படி இல்லை, நாங்கள் பொதுவாகத்தான் நாங்கள் சாமி இது அதெல்லாம் எங்களால் அவரை எதிர்த்துலாம் எங்களால் பண்ண முடியாது, நாங்கள் அவருக்கு தான் முட்டு கொடுப்போம், காடமங்கலமே இன்னார் சொன்னாத்தான் நடக்கும் அப்படின்னு இருந்தால் அதுக்கும் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு எனக்கு தேவை, நான் எப்படினாலும் எனக்கு என் வரியை எப்படி கொடுக்கணும் எப்படி வாங்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. நீங்கள் ஒழுங்காக அந்தந்த நம்ம முன்னோர்கள் வழியே அந்த அவராருக்கு அந்த கரத்தலமங்கிற உரிமை இருக்கணும், எல்லாரும் அந்தந்த கரையில் கொடுத்து வரணும், அந்த நடைமுறை இருக்கணும், கிராமம் எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கணும்னு நினச்சி பண்ணிங்கன்னா அந்தந்த கரத்தலைமைகிட்ட கொடுத்துட்டு தன்னை வளைக்குங்க. அப்படி இல்லை அப்படின்டா.